ஒரு விமானம் கூட அந்த டொமஸ்டிக் ஏர்போர்ட்டூடாக வருவதை தராத காரணத்தினால் இன்று மட்டக்களப்பிலே சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது. அரசாங்கத்துக்கும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கிற வார விசாவில இருந்து அறுவடை செய்யும் அந்த காசு எங்கே ஒரு களவு போறதாகத்தான் நாங்கள் எண்ண முடியும். ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு போவதற்கு தமிழ் மக்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் அவர் தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றுவதுதான் தன்னுடைய நோக்கமாகவே கொண்டிருக்கிறார் என்று தான் நாங்கள் எண்ண முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எங்களுடைய வடக்கையும் கிழக்கையும் பொறுத்தளவிலே இன்று சுற்றுலா பயணிகளுடைய வருகை மிகவும் குறைவாக இருக்கு. வடகிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே அருகம்பை என்ற பிரதேசத்திலே அது ஒவ்வொரு வருடமும் அரசாங்கத்தினுடைய எந்த முயற்சியும் இல்லாமல் தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகள் அந்த சர்ஃபிங் செய்யறதுக்கு வருவார்கள். ஆனால் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கும் ஏனைய மாகாணங்களை பார்த்தால் போக்குவரத்து இன்று பிரதானமான பிரச்சனையாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவிலே, யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவிலே பலாலி விமான நிலையம் ஊடாக சில சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தளவிலே மட்டக்களப்பு விமான நிலையம் இயங்கும் நிலையிலே கடந்த காலத்திலே இருந்தது. மட்டக்களப்பு விமான நிலையத்துக்குள் சில உள்நாட்டுக்குள்ளே அந்த விமானங்கள் வரக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක් කාලයක් තියෙනවා. 2 minutes.
Batticaloa மாவட்டத்துக்குள்ளே இந்த விமானங்கள் வருவதிலே ஒரு விமானம் கூட அந்த டொமஸ்டிக் ஏர்போர்ட்டூடாக வருவதை தராத காரணத்தினால் இன்று மட்டக்களப்பிலே சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது. மட்டக்களப்பை பொறுத்தளவிலே ஓந்தாச்சி மடம் போன்ற பிரதேசங்களிலே இந்த கரையோர பிரதேசத்தை ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான ஒரு சுற்றுலா மையமாக அந்த பிரதேசத்தை மாற்றுவதற்கு பல முன்மொழிவுகளை நாங்கள் அரசாங்கத்திடம் வழங்கியிருக்கிறோம். கௌரவ அமைச்சரிடமும் இந்த மட்டக்களப்பிலே விசேடமாக ஓந்தாச்சி மடத்தை ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு மையமாக மாற்றுவதற்கு நாங்கள் முன்மொழிந்திருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் இந்த நடவடிக்கையும் இல்லை. அரசாங்கத்தை பொறுத்தளவிலே இன்று உங்களுக்கு தெரியும், இன்று பெருமளவிலே பேசப்பட்ட ஒரு விடயம், VFS என்ற ஒரு நிறுவனம், ஒரு தனி நிறுவனம் இன்று சுற்றுலா பயணியிடம் பெரிய அளவு ஒரு தொகை ஒரு நிதி மோசடி நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு பின்னுக்கு அரசாங்கத்திலே இருக்கும் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் சுற்றுலா பயணிகள் விசாவுக்கு சுற்றுலா பயணிகளாக இருக்கிற எவராக இருந்தும் இலங்கைக்குள் வருவதற்கு விசாவுக்கு அந்த கட்டணம் செலுத்தினால் அது அந்த VFS என்ற திணைக்களம் ஊடாக அரசாங்கத்துக்கும் இல்லாம தான் போகுது. அப்ப அரசாங்கத்துக்கும் இல்லாம வெளிநாட்டில் இருக்கிற வார விசாவில இருந்து அறுவடை செய்யும் அந்த காசு எங்கே ஒரு களவு போறதாகத்தான் நாங்கள் எண்ண முடியும். ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே சுற்றுலா பயணிகளை வைத்து நாங்கள் இந்த பிரதேசத்தை வடக்கு கிழக்கை கட்டியெழுப்புறதுக்கு இது ஒரு வழியாக கூட இன்று வரைக்கும் பார்க்க இல்லை என்றது மிகவும் ஒரு கவலையான விடயம். புலனறுவ மாவட்டத்திலே இருந்து அந்த புகையிரதை கூட மட்டக்களப்புக்கு வருகை தருவதற்கு 2 வருடங்களுக்கு முதல் நாங்கள் எடுத்த முயற்சியினூடாக அந்த விசேடமான எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மட்டக்களப்பு வந்து கொண்டிருக்கு. ஆனால் மட்டக்களப்புக்கு வார அந்த ட்ரக்கை கூட, இந்த ரயில்வே ட்ரக்கை கூட இதுவரைக்கும் அப்கிரேட் பண்ணாத நிலையிலே, அதை ஒரு புனரமைப்பு செய்யாத நிலையிலே இன்று பயணிகள், சாதாரண பயணிகளும் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியிலே தான் போக வேண்டியதாக இருக்கின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவசான் கருணா அந்த வகையிலே உண்மையிலே இன்று மிக முக்கியமான அன்னைக்கன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் 20ஆம் தேதி வருகை தர இருக்கின்றார் என்று நாங்கள் செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில நிலத்தொடர்பை ஏற்படுத்துவது இல்லாட்டி ட்ரெயின் சேவை ஏற்படுத்துவது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் தென்னிந்தியாவிலே இருக்கும் அந்த மக்கள், எங்களுடைய சகோதர தமிழ் மக்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து இலங்கைக்கு அந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள் தொகையினுடைய ஒரு சிறிய வீதம் கூட இலங்கைக்கு வந்தாலே வடக்கு கிழக்கில் இருக்கிற பொருளாதாரத்தை நாங்கள் சுற்றுலா பயணிகளாகவே கட்டியெழுப்ப முடியும். அந்த வகையிலே அரசாங்கம் இதிலே கவனத்தை செலுத்த வேண்டும். ஜனாதிபதி அவர்களும் பல இடங்களிலே இந்த நிலத்தொடர்பை ஏற்படுத்துவதை பற்றி பேசியிருக்கிறார். இதை மிக விரைவாக துரிதப்படுத்த வேண்டும் என்றது எங்களுடைய கருத்து. ஏனென்றால் இல்லாவிட்டால் இந்த ஏனைய பகுதிகளிலே இலங்கையிலே இந்த சுற்றுலா பயணிகளூடாக கட்டியெழுக்கப்பட்டிருக்கும் இந்த வாழ்வாதாரங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் அந்த சுற்றுலா பயணிகளுடைய ஊடாக ஒரு வருமானம் உழைக்கக்கூடிய ஒரு வழியை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மாகாண சபைகளுக்காக அதிகாரங்கள் வழங்க வேண்டும் என்ற கருத்தை தொடர்ச்சியாக சொல்வதற்கான காரணம், இந்த மாகாணங்களின் ஊடாக நாங்களே எங்களுடைய பிரதேசத்தை கட்டியெழுப்பலாம், எங்களுடைய பிரதேசத்தை சுற்றுலா பயணிகளுக்கான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யலாம். ஆனால் அவசான் கருணா ஜனாதிபதி அவர்கள் இன்று கூட ஒரு சிறிய பெரும்பான்மையுடன் மாகாண சபை அந்த சட்டமூலம் புதிதாக ஒரு சட்டமூலம் கொண்டு வர தேவையில்லை.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஏற்கனவே கௌரவ சுமந்திரன் அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்று பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறார். முதல் இருந்த மாகாண சபை தேர்தல் முறையிலே தேர்தல் நடத்தக்கூடிய வகையை அதை ஏற்படுத்தலாம். ஒரு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு ஜனாதிபதி ஆயத்தமாக இருக்கிற தமிழ் மக்களுடைய ஆதரவு அவருக்கு தேவை என்று சொன்னால் அவர் தன்னால் தற்பொழுது செய்யக்கூடிய சில விடயங்களையாவது முதல் ஒரு செய்து ஒரு முன்னுதாரணமாக செய்து காட்ட வேண்டும். ஒரு சிறிய பெரும்பான்மையுடன் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான அந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. இந்த விடயத்தை கூட ஜனாதிபதி செய்யாமல் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு போவதற்கு தமிழ் மக்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் அவர் தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றுவதுதான் தன்னுடைய நோக்கமாகவே கொண்டிருக்கிறார் என்று தான் நாங்கள் எண்ண முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அந்த வகையிலே இது மிக ஒரு முக்கியமான ஒரு விவாதம். இந்த விவாதத்திலே பேசப்பட்ட சில விடயங்களை அரசாங்கம் உள்வாங்கி எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல இந்த முன்மொழிவுகளை ஏற்றுக்கொண்டால் இலங்கைக்கு ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை, ஒரு பொருளாதாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாட்டிலே இருக்கும் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி ஏற்படுத்தலாம் என்றதையும் சொல்லி நேரம் தந்தமைக்கு எங்களுடைய பிரதி சபாநாயகருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
හරි, බොහොම ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.